ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இந்த பதிவில் சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் காத்திருக்கும் நிகழ்ச்சிகள் என்ன, மேலும் உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் என்ன நடக்கும், பாதகமான நிகழ்வுகள் என்ன நடக்கும், நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குவதன் மூலம் உங்களது வாழ்வில் தொழிலில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே அதிலிருந்து நீங்கள் எப்படி விலக்கு பெற முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இதை முழுமையாக பாருங்கள். மேலும் நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் தெரிஞ்சவங்க கடகராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நாம் பொதுவாக இந்த கடகராசி அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே சரிங்க, அது ரொம்பவும் துணிச்சலோட செய்யக்கூடிய மனதைரியம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. கடகராசி ரொம்பவும் அன்பானவங்களாக இருப்பாங்க. நீங்கள் உங்களோட நண்பர்கள் பாருங்கள், ரொம்பவும் அன்பாக இருப்பாங்க. ஏன்டா இவன் இப்படி இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அவங்களது ராசியை கேட்டு பாருங்கள், கட்டாயம் அவங்க கடகராசியாக இருப்பாங்க. கடகராசி பொதுவாகவே காலச்சக்கரத்தில் சுபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகராசி சந்திர பகவான் அம்சம் நிறைந்திருக்கிறதுனால இவங்க கொஞ்சம் அமைதியானவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துட்டால் இவங்களை வந்துட்டு கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு கோபம் வருங்க. பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கிறது தாங்க இந்த கடகராசி. அது மட்டும் இல்லாமல் கடகராசியை பொதுவாக பெண் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரமே இருக்குங்க. கடகராசியை மாதங்களில் ஒப்பிட்டு பார்த்தா ஆடி மாதத்தை குறிக்கிறதா சொல்லுவாங்க. மேலும் இந்த பதிவில் நாம் கடகராசிக்காரர்களோட பொதுவான குணங்கள் என்ன, அது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக இவங்க குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மற்றவங்கள ரொம்பவும் மதித்து நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவும் அம்மா அப்பா அப்படின்னு வந்துட்டால் கட்டாயம் அவங்க மேலே அதிகமாக அன்பு வச்சுருப்பாங்க. இவங்க எந்த ஒரு செயலுமே அப்படின்னு எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், ரொம்பவும் சாந்தமாக தான் இருப்பாங்க. என்னடா இவங்க இந்த செயலை எப்படி செய்வாங்கன்னு நினைப்போம், ஆனால் அதை சிறந்த முறையில் செஞ்சு காட்டுவாங்க. சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. என்னதான் மற்றவங்க தேவையில்லாத பேச்சு பேசினாலும் கூட சிலருக்கெல்லாம் கோபம் வந்துடும். ஆனால் இவங்க வந்துட்டு அது நமக்கு தேவையில்லாது, இதனால் நாம ஏன் ப்ரெஷர் ஏற்றிக்கணும், நம்மளை திட்டுறதுனால அவங்களுக்கு தானே ப்ரெஷர் ஏறுது அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை சாதாரணமாக விட்டுருவாங்க. அதுவும் இல்லாத இவங்களது பேச்சு அப்படின்றத பார்த்தா ரொம்பவும் உறுதியாக இருக்குங்க. இவங்களை எப்போவுமே மென்மையாகவும் சாந்தமாக மட்டும்தான் நம்ம பார்க்கவே முடியும். பிறப்பால் இவங்க ஏழையாக இருந்தாலும் கூட இவங்களது முயற்சியால் கட்டாயம் செல்வந்தராகும் வாய்ப்பையும் இவங்க ஏற்படுத்திவாங்க. அதற்கான கடின உழைப்பை போடுவாங்க. படிப்படியாக இவங்களது உழைப்பை போட்டு அவங்களது லட்சியம் இதுதான் சொல்லிட்டு குறிக்கோளாக வச்சிட்டு இருந்து அந்த லட்சியத்தை அடையிற வரைக்குமே, அதை சாதிச்சு காட்டுற வரைக்குமே இவங்க அதற்கான முயற்சியை எடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிறந்த குணம் கொண்டவங்க தாங்க கடகராசிக்காரங்க.
அதுவும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டா கட்டாயம் இவங்களுக்கு அம்மா மேலே அதிகமாக வந்துட்டு பாசமாக இருப்பாங்க. அம்மா அப்படின்னு சொல்கிறவங்க கடவுளுக்கு நிகரானவங்கள வச்சு மதிக்கக்கூடிய ஒரு குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. ஏன்னா சந்திர பகவான் அதிபதியாக இருக்கிற எல்லாருமே அம்மாவை அவ்வளோ அன்பானவங்களாகவும் கடவுளுக்கு நிகராகவும் மதித்து நடப்பாங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிலம் வீடு வாங்கும் வாய்ப்புகள் வந்துட்டு அப்பப்போ கிடைக்குங்க. அதெல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். இவங்களை வந்துட்டு வேலை விஷயமா வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் கூட தங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்களது பிறந்த இடத்தை விட்டு பிரிஞ்சு தாங்க இருப்பாங்க பெரும்பாலான கடகராசிக்காரங்க. இவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் கூட அவங்க செய்கிற தொழில் வேலையில் சிறந்து காணப்படுவாங்க. அதன் மூலம் அவங்க மேன்மை அடையக்கூடிய நிலைமையில தாங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பரம்பரை வழியாக பார்த்தா கண்டிப்பாக தெய்வ வழிபாடு நிறைஞ்சவங்களாக தாங்க இவங்க இருப்பாங்க. அதாவது அப்பா தாத்தா அப்படின்னு பார்த்தா தெய்வீகம் சம்மந்தப்பட்ட ரொம்பவும் தெய்வ வழிபாடு அதிகம் நிறைஞ்ச ஒரு பரம்பரையில் தான் இவங்க பிறந்தவங்களாவே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்கிட்ட இருக்கிற தனித்திறமை என்ன அப்படின்னு பார்த்தா இவங்க வந்துட்டு பேசியே எந்த ஒரு காரியத்தையுமே சாதிச்சிடுவாங்க. அந்த மாதிரி வசியம் செய்கிற அளவுக்கு இவங்களோட பேச்சு இருக்குங்க. அடடா இவங்க சொன்னால் கட்டாயம் அது உண்மையாக இருக்கும்னு சொல்லி நம்புகிற அளவுக்கு இவங்க நல்லா திறமையாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கற்பனை திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஆனாலும் வந்துட்டு ரொம்பவும் ஞாபக சக்தியாக இருக்கும். இவங்க கிட்ட மட்டும் தப்பி தவறி நம்ம ஏதாவது சொல்லிவிட்டு அதை மறைக்கணும்னு நினச்சா கட்டாயம் முடியவே முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஞாபக திறமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. அவங்க வந்துட்டு மற்றவங்க கிட்ட பழகுற விதம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஈஸியாக மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்களா வச்சுக்கோங்களேன், அவங்கள விட்டு கட்டாயம் பிரிஞ்சு போகவே மாட்டாங்க. கடகராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருந்தாங்களா அவங்களுக்கு பெரிய உறுதுணையாகவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல குணங்க. சீக்கிரம் பழக மாட்டாங்க, பழகிட்டாங்க கட்டாயம் உங்களை கைவிடவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட அற்புத குணம் வந்துட்டு கடகராசிக்காரங்க கிட்ட இருக்குங்க. இவங்க எப்போதுமே என்னோட கடமை என்ன அப்படின்னா என்னோட வேலையை என்னவோ அதை நான் கரெக்டாக செய்வேன், அதில் வர பிரதிபலன்லாம் எனக்கு பெருசாக தேவையில்லை, எனக்கு நீங்கள் சொல்கிற வேலையை நான் சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட எந்த ஒரு வேலையுமே சிறப்பாக செய்யக்கூடிய குணம் கடகராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே போட்டு உங்களை ரொம்பவும் பாடாப்படுத்திட்டு இருந்திருக்குங்க. அந்த அனைத்து துன்பங்களுமே உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா அனைத்து நன்மைகளுமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். பயணம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அதன் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் வாய்ப்புமே அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களால் உங்களுக்கு பெருமை என்பது அதிகரித்து காணப்படுங்க. காரிய தடைகள் அவ்வப்போது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் இதன் மூலம் பண வரத்து கொஞ்சம் குறைந்து காணப்படும். இதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா இப்போ வந்துட்டு சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க கடகம் ராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த காரிய தடை உங்களை வந்து பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபட்டு சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமையில எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து காரிய தடைகளுமே சனி பகவான் விலக்கிடுவார். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்குமே இவர் உங்களுக்கு பெருதுணையாக இருப்பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிட செய்யுங்க. சனீஸ்வர பகவானின் பூரணமான அருளும் இப்போ நடக்கும் சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக அமைய நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இப்படி நீங்கள் செய்கிறதன் மூலம் கட்டாயம் உங்களது வாழ்வில் தொழிலில் ஏற்படும் காரிய தடைகள் விலகுங்க. உங்களது புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். ஏன்னா உங்களது தொழிலை நீங்கள் எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்னு யோசித்து சிந்தனை செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் ஆன்மீகத்தில் உங்களுக்கு இயல்பாகவே இந்த மாதம் நாட்டம் என்கிறது அதிகரித்து காணப்படுங்க. உங்களது குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சந்தோஷமான நிலை காணப்படும். இது வரைக்கும் எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே இது எல்லாமே விலகும் காலகட்டம்னே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்த சங்கடங்கள் சண்டைகள் எல்லாமே தீருங்க. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க. கட்டாயம் அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்துடும். இது வரைக்கும் தீரலை முடியலன்னு சொல்லிட்டு இருந்த பிரச்சனைகள் கூட கட்டாயம் இந்த மாதம் தீர்ந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களோட புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் கட்டாயம் வந்து சேருங்க. இது வரைக்கும் இருந்த பிரச்சனை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சிடும் இந்த மாதம். உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களோட செய்கை வேணால் அப்பப்போ வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே கோபப்படாதீங்க. உங்களது பிள்ளைகளை நீங்கள் அனுசரித்து போங்க. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சால் கட்டாயம் நல்ல பலன் கிடைக்குங்க. அதற்காக தேர்வு ஏதாவது எழுதுறீங்களா, உங்களுக்கான பலன்கள் விரைவில் கிடைக்குங்க. மேலும் வெற்றி அப்படிங்கிறது உங்கள் வீடு தேடி வருங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை நீங்கள் கண்டுபிடிச்சு அதன் மூலம் எப்படி லாபம் அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமுமே வருங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காருங்க. இவர் இங்கே இருந்தாலே கட்டுமான தொழில் வந்துட்டு ரொம்ப நல்லாவே நடக்கும்னு சொல்லலாங்க. மணல் செங்கல் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இந்த மாதம் கிடைக்குங்க. புதன் 1ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெளியூர் பயணம் மூலமாக கிடைக்க வேண்டிய தொழில் உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்குங்க. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. இவர் இங்கே இருக்கிறதுனால சிலருக்கு எல்லாமே இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பையுமே இவர் ஏற்படுத்தி தருவாருங்க உங்களுக்கு. சுக்கிர பகவான் வந்துட்டு 12ஆம் வீடு மற்றும் 1ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இது வரைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியங்கள் கட்டாயம் உங்களுக்கான பலன்களை தருங்க. அதான நீங்கள் முயற்சி செய்யணுங்க. முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. இப்போ வந்து காலகட்டம் கிரக மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. முடியாதுன்னு நினச்ச காரியத்தை கூட இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கான நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி 8ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலம் நீங்கள் உங்களது குடும்பத்தை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் பயணம் செய்ய வேண்டிய சூழல் கூட ஏற்படுங்க. அதன் மூலம் உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். பயப்பட தேவையில்ல.
ராகு 9ஆம் இடத்துல இருக்காரு. இவர் இங்கே இருந்தாலே நண்பர்கள் மூலம் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இருக்கிற தொழிலை எப்படி விரிவுபடுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களது நண்பர்கள் மூலம் நல்ல பலன்களும் தொழில் எப்படி விரிவுபடுத்தலாங்கிற எண்ணமுமே வந்து சேருங்க. கேது 3ஆம் வீட்டில் இருக்காரு. இவர் இங்கே இருந்தால் உங்களது வீட்லேயும் சரி, வெளி வட்டாரத்துலேயும் சரிங்க, அனைவரிடத்துலையுமே உங்களது செல்வாக்கு அப்படிங்கிறத பார்த்தா உயர்ந்து காணப்படுங்க. உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே நல்ல பலன்களை தரக்கூடிய மாற்றங்கள் தாங்க கிரகங்கள் மூலம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு செயலுமே முடியாதுன்னு சொல்லி துவண்டக்கூடாதுங்க. முயற்சி செஞ்சால் அந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக கிடைக்கும் உங்களுக்கு. மேலும் இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.